ஊர்லேருந்து கொண்டு வந்த பால் வேறு அப்படியே இருந்துச்சுங்க. சரி அது கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து காய வச்சுட்டு ஒரு டம்ளர் டீ போட்டு ஸ்நாக்ஸுக்கு மிச்சர் வச்சு சாப்பிடலாம் போல் தோணுச்சு. சரி அதை போட்டுட்டு இருந்தேன். கூப்பர் வேறு அவருக்கு வேணும்னாரா, ச அவனுக்கு ஒரு ஸ்டிக்கு அதனோட இதை எடுத்து கொடுத்து அவன் சாப்பிட்டு படுத்திருந்தார். இந்த ஒரு டூ டேஸாகவே வந்து முதுகு பக்கம் ஒரு பெயின் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது நார்மலாக இருக்கிறப்ப இல்லை, படுக்கிறப்ப மட்டும் பெயின் ஓவராக மூச்சுட முடியாத மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த ஒன் வீக் முன்னாடியே இந்த ப்ராப்ளம் இருந்தது. ஹாஸ்பிட்டல் போனேன். அப்போ டேப்லெட் மட்டும் கொடுத்தாங்க. ஏன்னா விரதம் இருக்கிறதுனால இன்ஜெக்ஷன் எல்லாம் வேண்டாம்ப்பா அப்படின்ட்டாங்க. சரி அது ஒன்றும் க்யூர் ஆகலை. சரி இன்றைக்கி போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்னாங்க மாமா. சரி போகலாம் அப்படின்னா அங்கே போனோன்னேமே இசிசி எடுத்துகிட்டு வந்துக்குங்க அப்படின்னாங்க. கொஞ்சம் பயம், அழுகையே வந்துருச்சு. இசிசி எடுக்க சொன்னாவே கொஞ்சம் attack வந்துடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுதுல்ல. சரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாளுக்கு மாத்திரை மட்டும் கொடுத்து விட்டாங்க. அப்புறம் சீயக்காய் தீந்துருச்சுன்னு கடைக்கு போன நாட்டு மருந்து கடைக்கு அங்கே பரங்கிப்பட்டைன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கொடுத்தாங்க. அதை ஸ்கின்னுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கேட்குங்க. எனக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் வாங்கிட்டு வந்தேன்.